ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு டூ டேஸ் தான் டைம் இருக்குது. ஒன்றாம் தேதி அன்னைக்கு ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் முடியுதுங்க. இரண்டாம் தேதி அன்னைக்கு பஞ்சமி வரனால, சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன மாதிரி ஃபார்மாலிட்டிஸுங்கிறது தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, பட் நாங்களும் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் பல பேரோட அனுபவங்கள், ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இதில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியாங்கிறது கிடைக்கும், சரிங்களா? அதே போல் பெயர்கள் கொடுக்குறவங்க எந்த ஊர்லேருந்து நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அவசியம் அனுப்பிவிடுங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. நேற்று சொன்னாங்களே அந்த சிஸ்டரோட இன்னொரு பாட்டு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு இன்னொரு சிஸ்டர், அவங்களோட சிஸ்டருக்கு நடந்த மிராக்கிளையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து இதில் கண்டினியூ பண்ணியிருக்கேன். என்ன எதுங்கிறது கேளுங்க, உங்களுக்கே வந்து புரியும். அதோடு சேர்த்து இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம். நார்மலாக செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் வரது தானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. இதில் இவ்வளோ மகிமை இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. முருகனோட அருள் இருந்தால் மட்டுமே இன்றைக்கி நாளை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ண முடியும். ஐ மீன் இன்றைக்கி சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் கண்டினியூ பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இது. என்ன ஏதுங்கிறது பார்த்தலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதே மாதிரி என் தங்கைக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். இதுல நவமூலிகை யாகத்துல ஆஹ் அவளோட பேரு கூட கொடுத்துருக்குறேன். எங்க அம்மா வீட்டுல இருந்து வர வேண்டிய திங்ஸ் வந்து அவளுக்கு நல்லபடியா வந்து சேர, அவங்க வீட்டுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி வித்தின் ஒன் வீக்ல அதுக்கு நடக்கணுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி அவளோட வீட்டுக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம ஆஹ் அவங்க ஹஸ்பண்ட் பர்மிஷனோட அவங்க வீட்டுல எல்லா திங்ஸும் போய் பத்திரமா சேர்ந்துருச்சுமா. அதுக்கும் வாராகி அம்மனுக்கு கோடி கோடி நன்றி சொல்லிக்கிறேன். எங்க எல்லாருக்காகவும் இந்த நவமூலிகை yagam நடத்தி கொடுக்குற உங்களுக்கும் கோடி நன்றிமா. அஹ் இப்படி ஒண்ணு இருக்குதுன்னு எனக்கு இவ்வளோ நாள் தெரியாம போயிருச்சேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். உம் இத மீ வே- மீதி சகோதரிகளும் இதை பயன்படுத்திக்கிட்டா நம்மளுக்கு VarahiAmman எப்பவுமே கூட இருந்து துணை செய்வாங்கிறது என்னோட நம்பிக்கை. அதுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி, கோடி நன்றி சொல்லிக்கிறேன் அம்மனுக்கு. Thank you.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, நீங்கள் என்ன டைம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த டைமில் நடக்கிறதுங்கிறத ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்குது. நிறைய பேர் இந்த நவமூலிகை யாகத்துக்கு கொடுக்குறவங்க எல்லாம் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, சிஸ்டர் இந்த நவமூலிகை யாகத்துக்கு பண்ணால் அடுத்த நவமூலிகை ஒரே நவமூலிகையில் நடந்துடணும், அந்த மாதிரி தான் கோரிக்கை வைக்கிறோம். அப்படி நடக்கும்போது மேக்ஸிமம் நடந்துருது. அதே போல் ஒரு வாரத்தில் நடக்கணும், ரெண்டு நாள் எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், இப்படி கேட்டால் கூட சில பேர் பெயர்கள் கொடுத்த உடனே அவங்களுக்கு மிராக்கள் நடக்குதுன்னு எவ்வளோ சகோதரிகள் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி டைம்ங்கிறத நீங்களே முடிவு பண்ணுறீங்க. அதை கேட்குறத அன்னை செஞ்சு கொடுக்குறா அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லை.
வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். உங்கள் நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்து என்னென்னா, ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். இது பல பேருக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லும். தெரியாதவங்களுக்கு இது நிறைய விஷயங்களை கொண்டே சேர்க்கும். அவசியம் இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் கூட இந்த மாதிரி நபர்கள் வந்து இருக்கலாம். அதனால இந்த விஷயத்த சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா அவசியம் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் கொடுங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுறீங்க, murugan வழிபாடு பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி நாளில் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்கனால கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு செய்ய வேண்டிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு விஷயம் இது. சித்தர்கள் சொல்லி வச்ச கிருத்திகை பீஜ மந்திரம்னு இதை வந்து சொல்லுவாங்க. இந்த கிருத்திகை பீஜ மந்திரத்தில் அப்படி என்ன பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, நிறைய பேருக்கு வந்து murugan வழிபாடு பண்ணுறீங்கன்னா சொந்த வீடு அமையணும், கடன் தொல்லை சரியாகணும், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பண்ணுறீங்க இல்லையா? இந்த கிருத்திகை பீஜ மந்திரம் எதுக்கு பயன்படுதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தோஷங்களுக்கு பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது பல வகையான தோஷம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடிமேல் அடிபட்டு வெறும் கஷ்டத்தையே பார்த்துட்ருக்கேன், ஆயுசுக்கும் நான் கஷ்டத்தை பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு மனவேதனையில் இருக்கீங்கன்னா இந்த கிருத்திகை பீஜ மந்திரத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு ஒரு ஒரு கிருத்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தும் போது ஆயுசுக்கும் கஷ்டங்கிறதே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது சித்தர்கள் சொல்லி வச்ச வாக்காக சொல்லப்படுதுங்க. இது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் மந்திரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்துட்டு என்னென்னா, இந்த செவ்வாய் தோஷம் இருக்கு இல்லைங்களா? செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷம் இருக்குள்ள பொண்ணையோ மாப்பிள்ளையோ தேடி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்குள்ள ஒரு ஆளை வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அமையவே அமையாது. தேடணும், அவங்களுக்கு அதே பொருத்தமுள்ள ஒரு ஆளை தேடணும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இப்படி வருதுங்கிறது ஒரு சிறப்பு. அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி நீங்கள் சொல்கிறதுங்கிறது இன்னுமே சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்தை சொல்கிறது டபுள் மடங்கு பலனை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் வீட்டில் யாராவது செவ்வாய் தோஷம் இருக்குது, அவங்களுக்கு இன்னும் மாப்பிள்ளையோ பொண்ணோ அமையலை, நாங்கள் தேடிட்டே இருக்கோம், ஆயுசுக்கும் கஷ்டத்தையே தான் நான் பார்த்துட்ருக்கேன், இது வரைக்கும் ஒரு நல்லது கூட நடக்கலைன்னு நினைக்கிறவங்க கூட இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த பீஜ மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை சொல்லணும். உங்கள் நாள் இன்னைக்கு நாள் முழுக்க ஆயிரத்தெட்டு முறை சொல்ல முடியும்னா தயவு செஞ்சு சொல்லிடுங்க. இது ஒரே ஒரு லைன் தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக சொல்லக்கூடியது. ஆயிரத்தெட்டு முறை சொல்லும் போது இந்த மந்திரம் சித்தி அடையும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. சப்போஸ் உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா நூற்றி எட்டு முறையாச்சும் சொல்லுங்கள். இதோட பலன் வேற லெவலில் வேலை செய்யும். இப்போ பிக்சர்லாம் பார்க்குறீங்க இல்லையா, ஓம் சரவணபவ இம் வம் ஆ, இதுதான் அந்த மந்திரம். ரொம்ப ரொம்ப ஈஸி, ஒரே தடவையில் உங்களுக்கு மனப்பாடமாயிரும். இந்த மந்திரத்தை குறைஞ்சது நூற்றி எட்டு முறை உங்களால் மேக்ஸிமம் எத்தனை வாட்டி சொல்ல முடியுமோ தயவு செஞ்சு சொல்லிடுங்க. இப்படி சொல்லும் போது என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்படி சொல்லும் போது வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து இனி வாழ்க்கையில் கஷ்டங்கிறதே இருக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இது கொடுக்குமா. முருகனோட அருள் இருந்தால் மட்டுமே இந்த மந்திரத்தை சொல்ல முடியும் அப்படிங்கிறது சித்தர்கள் வாக்கு. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம் இது. அதுவும் கிருத்திகை பீஜ மந்திரம்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் கடைபிடிக்கிறதா இருந்தால் ஒரு ஒரு கிருத்திகையில் சொல்லும் போது டபுள் மடங்கு பலனை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைக்கு இன்னைக்கு வந்திருக்கனால இன்னும் கூடுதல் சிறப்பு. மற்ற நாட்களை செவ்வாய்க்கிழமை வருமான்னு நமக்கு சொல்ல முடியாது.
எப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் நான் சொன்ன மாதிரி இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இல்லை நிறைய கஷ்டங்களை பார்க்குறவங்க இந்த மந்திரத்தை சொல்லும் போது அந்த கஷ்டம் அறவே இருக்காது, அந்த கஷ்டம் இருந்த இடம் கூட தெரியாத அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. அதனால இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சாதாரணமாக வாயில வந்து சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லைங்களா, நம்ம வீட்டில் பூஜைக்கெல்லாம் பயன்படுத்துவோம், கோயிலுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய டைமண்ட் கல்கண்டு சின்ன சின்னதாக இருக்கும். இந்த டைமண்ட் கல்கண்டை வாங்கி இந்த பூஜையை பண்ணுறதுங்கிறது இன்னும் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த டைமண்ட் கல்கண்டை பயன்படுத்தி அந்த பீஜ மந்திரம் இருக்கு இல்லைங்களா, கிருத்திகை பீஜ மந்திரம்னு சொன்னல, அந்த மந்திரத்தை அர்ச்சனை பண்ணுற மாதிரி நீங்கள் டைமண்ட் கல்கண்டால் ஆயிரத்தெட்டு முறை சொல்ல போறீங்கன்னா ஒரு ஒரு மந்திரத்துக்கும் இந்த கல்கண்டை வச்சு அர்ச்சனை பண்ணி நீங்கள் சொல்லும் போது இன்னும் சிறப்பு. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பான விஷயங்கள் எல்லாம் போய் ஒரு இனிப்பான விஷயத்தை உங்கள் காதில் கொண்டு வந்து சேர்க்கும், இனிப்பான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறனால கல்கண்டு வச்சு அர்ச்சனை பண்ண சொல்கிறாங்க. இது ஒரு வகை. இது வந்து நீங்கள் பண்ணுறோன்னா இதை நீங்கள் பண்ணலாம், உங்கள் சாய்ஸ் தான். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டைமண்ட் கல்கண்டு எப்பெல்லாம் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணுறீங்களோ, ஆறு முகனுக்கு ஆறு விளக்கு வச்சு வழிபடுறதுங்கிறது ஒரு விசேஷம் இருக்குது. ஒரு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுறவங்களும் இருக்கீங்க. ஸோ நீங்கள் எந்த விளக்கு முருகனுக்காக வேண்டி வைக்கிறீங்களோ அந்த முருகனுக்கு வைக்கிற விளக்குக்குள்ளே இந்த டைமண்ட் கல்கண்டை போட்டு ஒரு தீபம் வைக்கிறதுங்கிறது இனிப்பான வாழ்க்கையை தரும். கசந்து போன வாழ்க்கையை இனிப்பாக மாற்றக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. மெயினாக நிறைவேறாத பல விஷயங்கள், கடன் தொல்லைகள், வீட்டு பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி இந்த தீபத்துக்கு இருக்குது, இந்த கல்கண்டு வழிபாட்டுக்கு இருக்குது. கையோட இந்த மந்திரத்தையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு வாங்க. இப்படி செஞ்சுட்டே வரும்போது நீங்களே உணர்வீங்க, கம்ப்ளீட்டாக ஒரு மாற்றம் தெரியுதே, இது நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த கண்டிப்பாக அந்த முருகன் செய்வார். இப்போ டவுட் என்ன வரும்னா, இந்த வழிபாடு செய்யறது அவசியம் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை தான் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும். இந்த மந்திரம் கிருத்திகை பீஜ மந்திரம், சரிங்களா? அதனால கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வந்து சொல்றது, அதாவது கிருத்திகை நட்சத்திரம் கார்த்திகைன்னு சொல்லுவாங்க, கிருத்திகைன்னு சொல்லுவாங்க. அன்னத்தன்னைக்கு நீங்கள் சொல்லும் போது கூடுதல் பலன் இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு நாட்களுக்கும் ஒரு ஒரு மந்திரத்துக்கும் ஒரு விசேஷம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதனால அந்த டைம்ல ஃபாலோ பண்றதுங்கிறது எக்ஸாக்டாக அந்த விஷயத்த அப்படியே கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாமல் நடத்தி காமிச்சிரும். சப்போஸ் உங்களால் முடியலன்னா கூட நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நார்மலாக இந்த மந்திரத்தை சொல்லலாம், ஷஷ்டியில் சொல்லலாம், சரிங்களா? கார்த்திகை நட்சத்திரம் எப்போ வருதோ அப்போ நீங்கள் சொல்லலாம். வேறு விசாக நட்சத்திரம் எப்போ வருதோ அதுவும் முருகனுக்கு உகந்த நாள் தான், அப்போ நீங்கள் சொல்லலாம். முருகனுக்குரிய அந்த நாளில் சொல்லும் போது இன்னும் பலன் கூடும். இல்லை நீங்கள் அந்த கிருத்திகை நட்சத்திரம் மட்டும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அன்னத்தன்னைக்கு மட்டும் சொல்கிறதுங்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதை நீங்கள் கோவிலில் போய் கூட செய்யலாங்க. கோவிலில் போய் உட்கார்ந்து நீங்கள் சொல்கிறதுங்கிறது இன்னும் பல மடங்கு சக்தி கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அவசியம் இந்த விஷயத்த செஞ்சு பாருங்க. நிறைய வகையில் உங்களுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த வாட்டி சொல்லும் போது அடுத்த முறை சொல்ல வேண்டிய அவசியம் கூட வராது. அடுத்த முறை நீங்கள் சொல்கிறதா இருந்தால் வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சொல்லுவீங்க. ஏன்னா ஒரே தடவையில் இதை நடத்தி காமிக்கக்கூடிய பவரும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டைமண்ட் கல்கண்டை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணி இல்லை பூஜை பண்ணி நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த டைமண்ட் கல்கண்டை வாயிலா ஜீவன்களுக்கு போடுங்க, மரத்தடியில் போடுங்க.
வாயிலா ஜீவன்களுக்கு கொடுக்கறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். விளக்குக்குள்ளே இருந்தாலும் அதை எடுத்து நீங்கள் வழிபாடு முடிச்சுட்டு வாயிலா ஜீவன்களுக்கு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. I think இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்க நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.